இங்க ஒரு போஸ்ட்மேன் ஒவ்வொரு பார்சலா சீல் வச்சிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பார்சல்ல மாட்டியிருந்த மணி கீழே விழுந்துருது. அது நேரா ஒரு டேபிளுக்கு அடியில போயிருது. இவர் அதை எடுக்கலாம்னு கீழே குனிஞ்சு பாக்குறாரு. அப்ப அங்க இன்னொரு Letter இருக்கத பாக்குறாரு. அந்த லெட்டர்ல இதை தாத்தாவுக்கு அனுப்பணும்னு எழுதியிருக்கு. அப்பதான் அவருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி பையன் இந்த லெட்டரை கொண்டு வந்தது ஞாபகம் வருது. அவன் அந்த லெட்டரை இவர்கிட்ட கொடுக்க வர இவரோ அதை டேபிள்ல வைக்க சொல்லிட்டு அவரோட வேலையை பாக்குறாரு. இந்த குட்டி பையனும் எக்கி நின்னு அந்த லெட்டரை டேபிள்ல வச்சுட்டு கிளம்பிடுறான். அப்ப காத்தடிச்சதால அந்த Letter பறந்து போய் டேபிளுக்கு அடியில போய் விழுந்துருச்சு. இவர் இவ்வளவு வருஷமா அதை கவனிக்கவே இல்ல. அவர் அந்த லெட்டரை ஓபன் பண்ணி பாக்குறாரு. அதுல அந்த குட்டி பையன் அவன் தாத்தா கிட்ட, இந்த கிறிஸ்துமஸ்க்கு நீங்க எனக்கு சைக்கிள் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க, அதை மறந்துடாதீங்க, நீங்க சொர்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னு அப்பா சொன்னாங்க, அங்க உங்களோட பயணம் நல்லபடியா இருக்கும்னு நான் நம்புறேன்னு எழுதியிருக்கான். இதை பார்த்ததும் இவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்புறம் அவரு பழைய ஃபைல் எல்லாத்தையுமே பார்த்து இந்த குட்டி பையனோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிக்கிறாரு. அந்த பையனுக்காக ஒரு சைக்கிளையும் கிஃப்டா பேக் பண்ணி அவனோட வீடை தேடி போறாரு. அவன் வீட்டுக்கு முன்னாடி இந்த கிஃப்டை வச்சுட்டு காலிங் பெல் அமைக்கிட்டு ஒளிஞ்சு நிக்கிறாரு. அந்த பையன் கதவை திறந்து பாக்குறான். இப்ப அவன் பெரிய பையனா வளர்ந்துட்டான். அவன் அங்க இருந்த லெட்டரை ஓபன் பண்ணி பாக்குறான். அதுல தாத்தாவை மன்னிச்சிரு, இதை அனுப்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு எழுதியிருக்கு. இதை பார்த்ததும் அவன் அழுதுகிட்டே தாத்தாவை நினைச்சுக்கிட்டே நட்சத்திரத்தை பாக்குறான். அவன் சந்தோஷமா அந்த சைக்கிளை அவனோட பையன்கிட்ட கொடுத்துட்டு ஹாப்பியா விளையாடுறான். இவர் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா அங்க இருந்து கிளம்புறாரு.